குவைத்தில் பயங்கரம், கழுத்தறுத்து இந்திய பெண் கொலை, குற்றவாளியான இந்தியர் கைது செய்யப்பட்டுள்ளார். குவைத்தில் மைத்தான் ஹவாலியில் இந்திய பெண் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வழக்கில் இந்தியரான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றம் நடந்த சிறிது நேரத்தில் குற்றவாளியான நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை காவல்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஹவாலி பகுதியில் நேற்று ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு கொலை நடந்ததாக அவசரகால உதவி மையம் கட்டுப்பாடு அறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து பயங்கரமான இந்த கொலையை சம்பவம் குறித்து விவரங்கள் பெறப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டது. விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர் இந்தியர் என்பதும் தெரிய வந்தது. கூர்மையான கத்தியை பயன்படுத்தி கழுத்தை அறுத்தும் உடலில் பல இடங்களில் குத்தியும் உயிர் போகும் வரையில் இதை செய்துள்ளார். கொலைக்கு பயன்படுத்திய ஆயுத ஆயுதங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றினர். அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் மற்றும் கொலையாளி இருவருமே இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்றும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் கொலைக்கான காரணம் தொடர்பான தெளிவான கூடுதல் விவரங்கள் உடனடியாக தெரியவில்லை. மற்றும் வேறொரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.